ரோடு சரியில்லை, ஸ்கூல் ஃபீஸ் ஜாஸ்தியாக இருக்குது, காய்கறி விலை ஜாஸ்தியாக இருக்குது, பெட்ரோல் டீசல் விலை ஜாஸ்தியாக இருக்குது, இந்த நாட்டிலேயே வாழ முடியாதது போல இருக்கேன்னு தினம் தினம் தோணுதா? இதுக்கெல்லாம் காரணம் நம்மளும் நம்ம எடுக்கிற முடிவும் தானே தெரியுமா? ஆமாங்க, Vote பண்ணும்போது நம்ம எடுக்கிற முடிவுகள் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஆனால் நிறைய பேருக்கு ஓட்டிங்கோட முக்கியத்துவமோ எப்படி ஒரு தலைவரை சூஸ் பண்ணணும்னோ தெரியல. இந்த வீடியோவில் ஓட்டிங் பற்றியும் எப்படி ஒரு தலைவரை சரியாக சூஸ் பண்ணணும்னோ அதன் மூலம் நம்ம அன்றாட வாழ்க்கையே எப்படி மாறும்னோ பார்ப்போம். ஆயிரக்கணக்கான வருஷங்களா நம்மளை பல ராஜாக்கள் மாறி மாறி ஆண்டுட்டு இருந்தாங்க. யாரு அடுத்த ராஜான்னு முடிவெடுக்கிறதுல ஒருபோதும் மக்கள் கருத்தை பத்தி அவங்க யோசிச்சதே இல்லை. அவங்க முடிவு பண்றவங்க தான் மந்திரிகள், அவங்க சொல்றது தான் சட்டம், மக்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இருநூறு வருஷத்துக்கு பிரிட்டிஷ் அடிமை காலம். அவங்க சொல்றது தான் ரூல், அவங்க சொல்றவங்க தான் கவர்னர்ஸ் அண்ட் வைஸ்ராய்ஸ். பல பேரோட ரத்தத்திலையும் கஷ்டத்திலையும் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிது. அதுக்கப்புறமும் எப்படி நாட்டை கவர்ன் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் மூலமாக நம்ம நாட்டுக்கு கிடைச்ச முதல் வரம் தான் ஓட்டிங். மக்களையும் நாட்டையும் யார் ஆளணும்னு அவங்க அவங்களோட பொறப்பாலேயோ ஏதோ சிலவங்களோட கருத்துக்கள் மூலமாகவோ முடிவெடுக்கப்படக்கூடாது. அது மக்களால் மட்டுமே முடிவெடுக்கப்பட வேண்டும். ஜாதி மத பேதம் இல்லாமல், ஏழை பணக்காரன் இல்லாமல், பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருக்கும் இந்த பவர் வந்து சேர்ந்தது. இதுதான் Democracy. அங்கிருந்து தான் நமக்கு நம்மளை ஆளும் தலைவர்களை சூஸ் பண்ணுற முதல் வாய்ப்பு கிடைச்சிது. இவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைச்ச இந்த பவரை பலர் யூஸ் பண்ணுறதே இல்லை. பலர் ஜாதி மதம் இனம் பணம் தெரிஞ்ச முகத்துக்காக வேஸ்ட் பண்ணுறோம். இதனால் பிரச்சனை நமக்கும் நம்ம ஜென்ரேஷனுக்கும் மட்டும்தானே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஓட்டிங் மூலியமாக தான் நம்ம சிட்டியை, பஞ்சாயத்தை, டவுனை, டிஸ்ட்ரிக்டை, ஸ்டேட்டை, கண்ட்ரியை யார் ஆளணும்னு முடிவெடுக்கிறாங்க. இந்த முடிவு தான் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரணம். டேக்ஸ் கட்டினாலும் குளிக்க தண்ணி இல்லை, ஆஃபீஸ் போக நல்ல ரோடு இல்லை, வேலை இல்லை, வேலை இருந்தால் சம்பளம் பத்த இல்லை, எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், காய்கறின்னு எல்லா பொருள்களுக்கும் விலை ஏறி இருக்கு. ஆனால் சம்பளம் அவ்வளோ ஏற இல்லை. நல்ல health care, education system government provide பண்ணாதனால private ஸ்கூல்ஸ்க்கும் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கும் கொடுத்து கடைசியில் ஒன்றுமே இல்லை. அதனால் ஓட்டிங் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு தெரிஞ்சுக்கோங்க. அசால்ட்டாக விட்டுறாதீங்க. Vote போடாதவங்க கண்டிப்பாக Vote போடுங்க. Vote போடுறவங்க சும்மா யாருக்காவது ஏதோ ஒரு காரணத்துக்காக Vote போடாதீங்க. யாருக்கு Vote போடணும்னு முடிவெடுக்கிறது ரொம்ப முக்கியம். வாங்க எப்படி அந்த முடிவை எடுக்கலாம்னு பார்ப்போம். முதல் விஷயம், அரசியல் பற்றியும் ஓட்டிங் பற்றியும் கண்டிப்பாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். சிம்பிளாக சொல்கிறேன், நமக்கு Vote பண்ண மொத்தம் மூணு சான்சஸ் ஒரு டேர்மில் இருக்குது. ஒன்று MLA, ஒன்று MP, அப்புறம் பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆர் Mayor. நீங்கள் சூஸ் பண்ணுற எம்எல்ஏஸால் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சிஎம் யாருன்னு முடிவெடுக்கப்படுது. நீங்கள் சூஸ் பண்ணுற எம்பிஸால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பிரைம் மினிஸ்டர் யாருன்னு முடிவெடுக்கப்படுது. எம்எல்ஏஸும் சிஎம்மும் அந்தந்த ஸ்டேட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யவும் ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணவும், எம்பிஸும் பிஎம்மும் ஒட்டுமொத்த கண்ட்ரிக்கான தேவைகளை பூர்த்தி செய்யவும் ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணவும், பஞ்சாயத்து பிரசிடென்ட்டும் மேயரும் அந்தந்த வில்லேஜுக்கும் சிட்டிக்கும் தேவைப்படுற லோக்கல் விஷயங்களை சால்வ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எம்எல்ஏஸ் கூடயும் எம்பிஸ் கூடயும் சேர்ந்து வேலை செஞ்சு திட்டங்களை நிறைவேற்றுவாங்க. இந்த வீடியோவோட கண்டென்ட் வேறங்கிறதுனால நான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன். ஆனால் கண்டிப்பாக கூகுள் பண்ணியும் சாட் ஜிபிடியில் கேட்டும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குங்க, அது ரொம்ப முக்கியம். இப்போது நம்ம விஷயத்துக்கு வருவோம். Vote பண்ணும்போது ஒரு சரியான தலைவரை எப்படி சூஸ் பண்ணுறது? இந்த ப்ராசஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம், கேஸ்ட், ரிலீஜியன், பணம், ஃப்ரீக்காக Vote போடுறது இல்லைங்கிற முடிவை முதல்ல எடுத்துடணும். அதுக்கப்புறமா தான் எல்லாமே. ஸ்டெப் ஒன், நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேட்க வேண்டிய முக்கியமான முதல் கேள்வி, நம்ம யாருக்கு Vote போடுறோமோ அவரால் அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு மாற்றத்தை அவரால் கொண்டு வர முடியுமா? இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று தான். கவர்மெண்ட் மூலிமா நமக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத லிஸ்ட் பண்ணி நம்ம சூஸ் பண்ணுறவரால் இதையெல்லாம் சால்வ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சு முடிவெடுக்கிறது. ஸ்டெப் டூ, நியூஸ் ரிப்போர்ட்ஸையும் ஆன்லைன்லையும் சர்ச் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணுற கேண்டிடேட் என்னென்ன மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காருன்னு அனலைஸ் பண்ணுறது. அவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறதெல்லாம் அட்லீஸ்ட் எண்பது சதவீதமாவது நடத்தியிருக்காரான்னு பார்க்கறது. ஏன்னா நல்ல லீடர்ஸை சொல்லால இல்லை, அவங்க பண்ண செயல்களை வச்சு தான் முடிவெடுக்கணும். ஸ்டெப் த்ரீ, நீங்கள் சூஸ் பண்ணுற பார்ட்டியோட தேர்தல் அறிக்கையை படித்து அவங்களோட குறிக்கோள் என்ன, ஃபியூச்சர் பிளான்ஸ் என்னன்னு முழுசாக தெரிஞ்சுக்கிறது. அதை வச்சு என்னென்ன பாலிசிஸ் வருது, அது மக்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தெரிஞ்சு பார்ட்டியையும் கேண்டிடேட்ஸையும் சூஸ் பண்ணுறது. ஸ்டெப் ஃபோர், நீங்கள் சூஸ் பண்ணுற கேண்டிடேட் நேர்மையானவரான்னு வெரிஃபை பண்ணுறது. இது நீங்கள் ஈஸியாக கூகுள் பண்ணியோ நியூஸ் மூலியமாவோ தெரிஞ்சுக்கலாம். ஸ்டெப் ஃபைவ், ரிலீஜியன், கேஸ்ட், லாங்குவேஜ்னு வேற்றுமையை பற்றி பேசி மக்கள் மனதில் சில சமுதாயத்தினர் மேலே ஹேட்டை உருவாக்காம எல்லாரையும் சமமாக பார்க்குற, எல்லார் முன்னேற்றத்துக்காகவும் வேலை செய்ய மனசு இருக்கிற தலைவரான்னு பார்க்குறது. அது அவங்க பேச்சிலையும் நடத்தையிலையுமே தெரிஞ்சிடும். ஸ்டெப் சிக்ஸ், இது எல்லாத்துக்கும் மேலே மக்களையும் நாட்டையும் ஆள நாலேஜும் எக்ஸ்பீரியன்ஸும் கரெக்டான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்கும் திறனும் வேணும். இதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ண போகிற கேண்டிடேட்டுக்கு இருக்கான்னு பார்க்குறது. அவங்களோட படிப்பு, கடந்த காலத்தில் அவங்க செஞ்ச செயல்கள், இது எல்லாமே முழுசாக அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா அவங்களுக்கு Vote பண்ணலாமான்னு முடிவெடுக்கிறது. சுருக்கமாக சொல்லணும்னா, நேர்மையான, திறமையான, சொல்கிற வாக்கை நிறைவேற்றுற, வளர்ச்சி பாதைக்கான ஃப்யூச்சர் பிளான்ஸ் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள மக்களை இணைக்கிற தலைவர்கள் தான் நம்ம சூஸ் பண்ணணும். இப்படி நீங்கள் Vote பண்ணீங்கன்னா இன்னும் சில வருஷங்களில் நம்ம ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாகி நல்ல ரோடு, நிறைய வேலை வாய்ப்பு, எல்லா துறைகளிலும் முன்னேற்றம்னு சந்தோஷமாக நம்மளும் நம்ம தலைமுறையும் வாழலாம். இல்லைன்னா இப்போ நமக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் வளர்ந்துட்டு தான் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு Vote பண்ணுங்க. பண்ணும்போது இந்த வீடியோவில் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பெஸ்ட் தலைவர்களை சூஸ் பண்ணுங்க. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படி நீங்கள் தலைவர்களை சூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும், ஆல்ரெடி சூஸ் பண்ணியிருந்தா எதுக்காக சூஸ் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.